Pandian Store சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப thangamayil கன்சீவா இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிற நம்ம saravanan அப்படியே மனசு வெறுத்து போய் அப்படியே நடந்தே கடைக்கு போயிடுறாப்புல. அங்க நம்ம saravanan வர்றதை பத்தி என்னாச்சுடா, ஏன்டா இப்படி நடந்து வர அப்படின்னு நம்ம pandiyan, பழனி எல்லாருமே கேட்குறாங்க. அப்ப நம்ம saravanan ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இந்த மாதிரி thangamayil கன்சீவா இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்றாங்க. இதை கேட்டு pandiyan, பழனி எல்லாமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thangamayil கன்சீவா இருக்கிறதா நினச்சிக்கிட்டே கேக்கெல்லாம் வெட்டினாங்க, இப்போதான் செலிப்ரேஷன்லாம் பண்ணுனாங்க. ஆனால் அதுக்குள்ளே எல்லாமே இப்படி பாழா போயிடுச்சு. இப்போ சரவணனுக்கு thangamayil மேலேயும் thangamayil குடும்பத்து மேலேயும் பயங்கரமாக சந்தேகம் வருது. ஏன்னா ஏற்கனவே ஒரு பொய்யா ரெண்டு பொய்யா ஃபுல்லாக பொய்யா சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க இல்லையா. இப்போ இது உண்மையா இருந்தாலும் இவங்களுக்கு தெரியாம நடந்தாலும் இதை வேணும்னே இவங்க பொய் சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு saravanan நினைக்க போறாப்ல. ஸோ தங்கமயிலுக்கும் நம்ம சரவணனுக்கு இடையே பிரச்சனை வரப்போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.